நம்ம பல்ஸு பார்ப்பாங்க. அப்படியே பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்க? பல்ஸு பார்ப்பாங்க. என்ன எத்தனை இது இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க. என்ன ஒரு ஒரு நொடிக்கு எத்தனை தடவை அந்த பல்ஸ் அப்படியே டக் டக் டக்குன்னு அடிக்கணும்னு அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும். அப்போ இந்த இதை பார்த்துட்டு அறுபத்தி ரெண்டு தடவையா எழுபத்தி ரெண்டு தடவை அது கரெக்டாக அது அந்த அந்த நொடி பொழுதுல எழுபத்தி ரெண்டு முறை அதை அடிச்சுட்டு போகணும். அப்போ தான் அவங்க சரியாக அவங்களுடைய சரீரத்துக்கு வேண்டிய அவைகள் சரியான அந்த கவுண்டிங்கில் போகுதுன்னு அர்த்தம். சரியா? திரும்ப அந்த டாக்டர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு தெரியுமா? இந்த மூச்சு உள்ளே இருந்து வெளியே வந்துட்டு போகுதுல்ல, எத்தனை முறை பண்ணுறோம் தெரியுமா? இந்த இந்த கவுண்டிங் தெரியுது இல்லை? பார்த்து பார்த்து ஏதாவது படிச்சிருப்போம், படிப்பில் படிப்பில் படிச்சிருப்போம்ல. அப்போ இப்போ நம்ம மூச்சு எத்தனை முறை வந்துட்டு போகுது தெரியாது. நம்ம கண்ணை எத்தனை தடவை தட்டிட்டு போகுது? இந்த கண்ணு இப்படி ஃபோட்டோ எடுக்கிறவன் எல்லா நேரம் நில்லுங்க, எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, எல்லாம் சிரிங்க அப்படிம்பா. கண்ணு டக்கு டக்குன்னு தட்டு. ஏன்னா அது பார்க்க முடியாது. என்ன கண்ணை பா அந்த ஃபோட்டோவை பார்க்க முடியாது. ஆனால் அவன் சொல்லுவான், நேரம் பாருங்க, இங்கே கொஞ்சம் நில்லுங்க, அங்கே பார்த்து நில்லுங்க, இப்படி வைங்க, கழுத்தை இப்படி சாரிங்க, இப்படி வைங்கம்மா. நம்ம இப்படி நிற்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு தான் தெரியும். என்ன தெரியும்? லேசாக கழுத்தை இப்படி சாய்ச்சிருக்கிறது போல் தெரியும். இப்படி நேரம் வைங்க அப்படிம்பார். அப்புறம் நம்ம நேரம் வைக்கணும், இங்கே தள்ளிடுவோம். இப்படி கொஞ்சம் நிருப அவன் பண்ண முன்ன பாவம் நம்ம நம்மளுடைய சரீரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ எடுக்கிறவன் அவ்வளோ பாடுபடுவான். இல்லைன்னா அவன் பாட்டுக்கு எடுத்து கொடுத்துட்டு போனால் கோணிக்கிட்டு இருக்கும், என்ன இப்படி எடுத்திருக்கேன்னு நம்ம திட்டுவோம் இல்லையா? அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா அதை சரியான பொசிஷனில் அவன் கொண்டு வரணும். அவன் நம்மளுக்கு நமக்கு சரியான அந்த அதை கொண்டு வந்து நமக்கு என்ன தரணும் தரணும் அந்த பொருளை சரியாகி கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுவோம் நாம நம்ம என்ன சொல்லிடுவோம்? அவனை பார்த்து உனக்கு என்ன பைசா கேட்க, என்ன ஃபோட்டோ எடுத்திருக்க அப்படிம்போம். அந்த உருவத்தை அவன் என்ன பண்ணணும்னா அழகாக்கி காட்டணும். என்ன அப்போ கொஞ்சம் பவுட்ரு போட்டுட்டு வாங்க, கொஞ்சம் பவுடர்லாம் நல்லா பூசி கொஞ்சம் நல்லா முடியலை அப்படி பண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்போ பண்ண உடனே அப்படி ஃபோட்டோ அப்படி டக்குன்னு எடுப்பார். எடுக்கும்போது என்ன ஆயிருந்தா கண்ணை தட்டி விழுச்சிருவோம். அப்போ மூடிட்டு இருக்கும், திரும்ப அவன் எடுக்கணும், பாவம். அப்போ இந்த கண்ணு எத்தனை தடவை தட்டுது, தட்டிட்டு தட்டிட்டு போகுது. இந்த மூச்சு எத்தனை முறை வந்துட்டு வந்துட்டு போகுது தெரியுமா? தெரியவே செய்யாதுல்ல. அப்படியே கவனித்து பார்த்தா தெரியும். கொஞ்ச நேரம் அப்படியே அந்த எழுபத்தி ரெண்டு தடவை பல்ஸ் அடிக்கல, அதே மாதிரி அந்த நொடி, அந்த அத்தனை ஒரு நொடிக்கு எத்தனை முறை நம்ம மூச்சு வந்துட்டு போகுதுன்னு சொல்லி அப்படியே அது பொறுமையாக இருந்து கவனிச்சா தெரியும் அது எத்தனை முறை வந்துட்டு போகிறத கண்டுபிடிக்க முடியும். என்ன ஆ
இந்த பக்கம் உட்காருங்களா? கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க சோஃபால உட்காருங்க. இல்ல இல்ல
மேத்துல உட்காரு.
இல்ல இதுல உட்காருங்க.
அப்போது அந்த மூச்சை வந்து என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. உள்ளே இருக்கிற அப்போ உள்ளே இருக்கிறத கவனிக்கணும்னா அப்போ அந்த அந்த வைத்தியர் சொல்கிறாரு, அது சொல்கிறது தான் நான் சொன்னேன், இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும், நான் அது படிக்கலையே வைத்தியம். அப்போது அந்த மூச்சை வந்து நீங்கள் என்ன செய்யணும், கவனிக்கணும். அந்த மூச்சு எத்தனை முறை அப்படி உள்ளே வந்துட்டு போகுது அப்படின்னு பண்ணுறோம்ல. எங்கேயாவது ஓ ஸ்பீடாக நடந்துட்டோம் அப்படின்னா மூச்சு வாங்குதா, அப்போ எத்தனை முறைன்னு சொல்லிடலாம். ஏன்னா அது வேகமாக செய்யும் என்ன, அப்போ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம ஸ்லோவாக நம்ம எப்போதும் போல் போயிட்டு இருக்கும்போது எத்தனை முறை அப்படி பண்ணிட்டு போகுதுன்னு தெரியாது. அப்போ அதை கவனிக்க சொல்கிறாங்க. வைத்தியர் சொன்னது எனக்கு. அப்போ கவனிச்சா அந்த மூச்சு தெரியும் அப்படின்னு. அப்போ இங்கே பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்றாருன்னா, உன் அலங்கத்தை கவனி, உள்ள இருக்கிற அலங்கம் உள்ள எப்படி மூச்சு வருதுன்றதை கவனின்றாங்க. உனக்கு அந்த உள்ள இருக்கிற அந்த அந்த கை நாடி எப்படி துடிக்குது அப்படின்றத கவனிக்கிறாங்க. அவ உள்ளுக்கு இருக்கிற ஒவ்வொரு அந்த அந்த அவயங்களும் எப்படி செயல்படுதுன்னு சொல்லி கவனிக்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது, நம்ம மெடிக்கல் படிக்கல. அப்புறம் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உள்ள இருக்கிற அசூசியான ஆண்டவருடைய பிள்ளைகள் எவ்விதமாய் வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவைகளை அறிந்த அறிந்த சத்தியத்திற்கு எது தெரிஞ்சிருக்கோ அதுக்கு நம்ம அதற்கு விரோதமான காரியங்கள் உள்ளே இருக்குதான்னு சொல்லி கொஞ்சம் கவனி அப்படின்றார். ரெண்டாவது சொல்றாரு, உற்று பாரு அப்படின்றார். அப்படி உற்று பார்க்கும்போது இந்த தேவன் என்றென்றைக்கும் உன்னை நடத்துவார், சதா காலமும் மரண பரியந்தம். சதா காலம்னா புரியாதுன்னு விளக்கி போட்டுட்டாரு கீழே. சதா காலமும்னு சொல்லியிருந்து முடிச்சிருந்தாருன்னா அப்போ அது என்னதோன்னு போயிருக்கும். மரண பரியந்தம்னு சொல்லிட்டா நீ சாகிற வரைக்கும் என்ன செய்வாரா, உன்னை அவர் என்ன பண்ணுவாரா, நடத்துவாராம். அப்படி நாம் அந்த பாதையில நடந்து போவோமானால், உற்று கவனிப்போமானால், கவனித்து உற்று பார்ப்போமானால், அப்புறம் நம்ம கர்த்தரை சேவிப்போமானால் மரண பரியந்தம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மரணம் நம்ம சாகிற வரைக்கும் யாரும் நம்மளை அசைக்க முடியாது. சங்கீதத்தில் வாசித்தோம்ல, நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லைன்னு தாவீது எப்படி சொல்றாரு, நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை அப்படின்றார். எவ்வளோ எவ்வளோ ஆணித்தரமாக தைரியமாக சொல்றாரு, நான் அதிகமாக எப்படிலாம் நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்றார். அப்போ இந்த வார்த்தையின்படி நீங்களும் நானும் இந்த வேத சத்தியத்தின்படி, இது சத்தியம், இந்த சத்தியத்தை நம்ம கடைபிடிக்கணும். இந்த சத்தியத்தை என்ன செய்யணும், நம்ம பின்தொடர்ந்து நடக்கணும். அதை நடக்கணுமானா அவர் சொல்றாரு, அந்த வார்த்தையில சொல்லியிருக்குது, நீ எப்படி இரு, உனக்கு முன்னால் இருந்த உன் முப்பிதாக்கள் சேவித்த எகிப்திலிருந்து நீ வந்த விட்டு வந்த காரியங்கள் எல்லாவற்றையும் அகற்றி அகற்றி விட்டு, அதை அகற்றி விட்டு நீ கர்த்தரை சேவித்து பாரு, அப்போ உனக்கு தெரியும். அப்போ எத்தனை முறை மூச்சு வாங்குது, எத்தனை முறை எவ்வளோ நம்முடைய நாடி துடிப்பு எப்படி இருக்குது, நம்முடைய உள்ளே இருக்கிற அத்தனை அவயங்களும் எவ்வாறு செயல்படுதுன்னு சொல்லி நம்ம கண்களுக்கு அது புலப்படும், புலப்படும், தெரியும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். ஆகினால நம்ம பார்க்கறதுக்கு வேணா ஒருவேளை நான் சொல்றது வேணா பைத்தியம், ஏதோ எப்படிலாம் கூடவா பண்ணணும்.